போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து திண்ணவேலி. திண்ணவேலியில் வந்து காளி அசைவ உணவகம் ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து இந்திய பிரபல யூடியூபர் இர்ஃபான் வியூ வந்திருக்கின்றார். அதன் காரணம் தான் இது அமைய போகிறது. என்னோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க இந்த காணொலிக்குள்ள போவோம்.
உங்களுக்காக யாழ் மண்ணில் தனது உயர்தர விருந்தோம்பலை இன்றிலிருந்து வழங்க தயாராகிறது. இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினை மாற்றியிருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுது உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடி இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வேற வேறட்டா.
பாருங்க, இப்போ இப்ரான் வியூ எல்லாம் மேலே நிற்கிற பாருங்க. அது வந்து மெயில் வந்தாங்க தான் அவர் சாப்பிட. இப்ரான் வியூ பார்க்குறது போல மக்கள்.
மெயில் வந்தாங்கன்னா யாரு மெயில் போட்டது?
அது அவங்க
மெயில் போட சொல்லி.
நீங்க மெயில் போட்டீங்களா?
இது நான் சொன்னேன், அந்த பென்ஷன் தான் போட்டு கேமராமேன் அங்கே போட்டு
இல்லை, உது இல்லை, உது இல்லை, உது இல்லை. வரவேற்கிறதுக்காக மாலைகளை. எவ்வளோ மக்கள் வந்து இப்ரான் வியூவை பார்க்கறதுக்காக வந்து.
1958ஆம் ஆண்டு காலித் என்ற தனி நபரினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த விருட்சம் உலகளாவிய ரீதியில் பல கிளைகளாக துளிர்விட்டுக் கொண்டிருக்கிறது.
கொண்டிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட 35 கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலைதீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளிலும் தன் கிளைகளை ஆரம்பிக்க இருக்கிறது. மேலும் பல நாடுகளில் தன் கிளைகளை விருட்சமாக தொங்க விட வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இதற்கான மாலை அணிவிக்கும் வைபவம் இடம்பெற இருக்கிறது. தற்பொழுது நாடாவை ஒட்டி எங்களுடைய கடைத்தொகுதி திறந்து விட இருக்கிறது.
இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்தினை ஏற்றி வைக்குமாறு ஜெனரல் மேனேஜர் கஸ்டோடினா ஜெயமணி அவர்களையும் பிரதான செஃப் குலேந்தர் அவர்களையும் அழைக்கின்றோம். தொடர்ந்து Muktath, Rosan, mister Sanju, mister Samuel, mister
ஸ்ரீலங்காக்காரர் தான் அவர். ஸோ அதனால எங்களோட 50வது பிரான்ச்சுக்கு லான்ச் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அடுத்து இன்னும் பல பிரான்ச்சுகள் ஸ்ரீலங்காவில் லான்ச் பண்ணுறோம். இங்கே எப்படி உங்களோட ஆதரவு கொடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி எல்லா பிரான்ச்லையும் ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம். எங்கள் பிரியாணியை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டு போங்க. Thank you, thank you so much.
என்றதுக்காண்டி என்னுடைய எதிர்பார்ப்பை ஹாலிட்ஸ் இன்டர்நேஷனல் பிராண்டூடாக ஏற்படுத்தி கொடுத்து Khalid's franchise mister Abdul, mister Karthik, mister Alagappar sir, அப்புறம் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நான் main thank you, thanks for turning up. And இங்க நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு ஆளுங்களோட கேமரா அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up. And yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம். யா, யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோ நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேல சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேல போய் சாப்பிடலாம் வாங்க. Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் மட்டும் வந்தவங்க மட்டும் முன்னுக்கு வாங்க, வராதவங்க யாரும் யாரும் இடைஞ்சல் பண்ணாதீங்க.
இந்த ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்கள் அனுப்பணும். ஜெஃப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடந்துறாங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். நன்றி.
அங்க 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 நிக்க மேல நிக்க அங்க. எவ்வளோ மக்கள் கூட்டமாக இருக்குது இந்த உணவு. இங்கே இவ்வளோ மக்களும் வந்து இன்றைக்கு கடை புதுசாக திறந்தானே மக்கள் இந்த பிரியாணி வாங்கி சாப்பிட்றது எவ்வளோ மக்கள் கூட்டம் இங்கே.